ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சி என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம்.
அன்பார்ந்த தனுராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடந்த காலகட்டங்களில் 4ஆம் இடத்துல ராகுவும் 10ஆம் இடத்துல கேதுவும் இருந்து உங்களை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்ப 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல ராகு பகவான் வந்திருக்காரு. 9ஆம் இடமான சிம்மத்துல கேது பகவான் வந்திருக்காரு. இப்ப இது நன்மைகளை தருமா அப்படின்னா கண்டிப்பா நன்மைகளை தரும். முயற்சி ஸ்தானத்துல ஏற்கனவே சனி பகவான் இருந்தாரு. சனி பகவான் வீட்டுல இப்ப ராகுவும் வந்திருக்காரு. ராகுக்கு இன்னும் சொந்த இடம் கிடையாது, சொந்த வீடு கிடையாது. அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து பறிக்கக்கூடிய காலகட்டங்கள். தனுர் ராசியை பொறுத்தளவுக்கு முயற்சி ஸ்தானத்துல ஏற்கனவே சனி பகவான் இருக்காரு, கூட ராகு பகவான் இருக்காரு. முயற்சிகள் அத்தனையும் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது ஆணா இருக்கட்டும், அது பெண்ணா இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே கண்டிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆனந்தமான அற்புதமான பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இதை தவிர மாணவ செல்வங்கள், இந்த தனுர் ராசியை சேர்ந்த மாணவ செல்வங்களுக்கு கல்வி கேள்வியில 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. அந்த 9ஆம் இடம்ன்றது உயர்கல்வி ஸ்தானம். உயர்கல்வி ஸ்தானத்துல கேது சின்ன சின்ன தடையை கொடுத்தாலும் இறுதி வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு தான் செய்த முயற்சிகள் கடந்த காலகட்டங்களில் தோல்வியிலேயே முடிஞ்சிச்சு. என்ன தோல்வியில முடிஞ்சிச்சு? கிடைக்க வேண்டிய ரெகக்னைஸ், வேலை கிடைக்கிறவங்களுக்கு, வேலை பார்க்கறவங்களுக்கு என்ன கிடைக்கணும்? அங்கீகாரம். 1 பண வரவு, 2 பதவி உயர்வு. இது எல்லாமே தடைபட்டு இருந்துச்சு. முயற்சி ஸ்தானத்துல ராகு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால எடுத்த முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். அதே போல பதவி உயர்வு, பண வரவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் தனுர் ராசிக்காரங்களுக்கு 26/4/2025. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க சுய தொழில் செய்யக்கூடியவங்க, கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னாக்க தனுர் ராசி என்பவர்களுக்கு அவங்களுக்கு சுய தொழில் செஞ்சவங்களா இருந்தாலும் கடந்த காலகட்டங்கள்ல 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல கேது இருந்ததுனால அடிபட்டு அடிபட்டு வெற்றி பெற்றாங்க. இனி சுய தொழில் செய்வங்களுக்கு அபரிமிதமான வெற்றி கிடைக்குமா? அபரிமிதமான வெற்றி கிடைக்கும். சரி, கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அந்த குரு பகவானானவர் உங்களுடைய ராசிநாதனானவர் 24/4/2025 11/5/2025 வரல 6ல இருக்கிறவர் 7ல போயிட்டு அவரே ராசியை பார்க்கிறாரு. கூட்டு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு கொட்டோ கொட்டோன்னு பணம் கொட்ட போகுதா? பணம் கொட்ட போகுது. கூட்டு தொழில உள்ளவங்களுக்கு ஏற்றம் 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 இருக்க போகுதா? கண்டிப்பா ஏற்றம் ஏற்றம் இருக்க போகுது. சரி, இதை தவிர தனுர் ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும்? தனுர் ராசியை சேர்ந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு எப்படி இருக்கும்? ஊக வணிகம் என்கின்ற லாட்ரி, ரேஸ், ஸ்பெகுலேஷன், ட்ரேடிங் செய்யக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்கும்? உடல் நலத்துல ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி நம்மளோட அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இப்போ பார்த்தாலேயானால் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் ரெண்டு துர்கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். சனி மற்றும் ராகு. இந்த ரெண்டு கிரகங்களும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்றத்தை உங்களுடைய வாழ்வில் இந்த ராகு கேது பெயர்ச்சி கொடுக்க போகிறது.
மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தில் ராகு போயிருந்தால் அபரிமிதமான முயற்சிகள் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எடுப்பீங்க. அதன் மூலியமாக பெரிய நன்மைகளையும் மாற்றங்களையும் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் அடைய போறீங்க. இந்த சனி பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தடைகள் வந்தாலும், மூன்றாம் இடத்துல இருந்து முயற்சிகள் மூலியமாக சிறு சிறு தடைகள் வந்தாலும் நிச்சயமான வெற்றி இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். இளைய சகோதரர்கள் கூட அந்த அளவு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது. இந்த ஊக வணிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ் பற்றி எல்லாம் வந்து பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சிகள் மூலியமாக, உங்களுடைய அனலிட்டிக்கல் கெப்பாசிட்டி மூலியமாக நல்ல ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள், போட்ட பணம் 3 மடங்கு 4 மடங்குக்கு மேல் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. உடல் நலத்தில் 11/5க்கு மேலே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ராகுவின் பார்வை உங்களுடைய ராசியில் விழுறதுனால சற்று பின்னடைவு இருந்து இவ்வளவு நாளாக இருக்கும். அது தவிர குருவின் பார்வை நேரடியாக ராகு மேலே விழுறது உங்களுடைய ராசியில விழுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் வெள்ளித்திரை சின்னத்திரையில் இருக்கிறவங்க, அதாவது art directors, directors, production managers, production incharge, அதை தவிர வந்து ஹெச்ஆர், அதை தவிர வந்து லேடி ஆர்டிஸ்ட்டு, வந்து டான்ஸ் இன்சார்ஜ், டான்ஸ் மாஸ்டர்ஸ், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்களேனால் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் எல்லாம் வந்து நல்ல ஒரு வருமானம் இருக்கும். எடுத்த காரியங்கள் நிச்சயமாக கைகூடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல போய் கேது இருக்கார். கேது 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய தந்தையின் உடல் நலத்தை சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சற்று அதாவது எந்த யூனிவர்சிட்டி நம்ம ட்ரை பண்ணுறோமோ அதுக்கு கீழே இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில தான் கிடைக்கும். அதாவது அதற்கு கீழே ரேங்கிங்கில் கம்மியாக இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில தான் கிடைக்கும். அண்ட் கேது வந்து ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதுனால வெளிநாடு போகக்கூடிய பாக்கியத்தில் சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். அதுவும் அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்களேனால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையாது. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கவலைப்பட தேவையில்லை. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் சற்று நல்லபடியாக இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன ஒரு எளிய பரிகாரம் செய்யலாம். ஏற்கனவே நம்ம வந்து எளிய பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கோம். இதனுடைய ராகு கேது ரெண்டு பேருக்குமே வந்து நம்ம இந்த காயத்ரி மந்திரத்தையும் சொல்லியிருக்கோம். இதை தவிர எளிய பரிகாரங்கள் என்ன, அந்த எளிய பரிகாரங்கள் எந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்றத வந்து நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. இப்போது ஐயா ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, அந்த பரிகாரங்கள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, முனிவர்கள் இந்த மடாதிபதிகள் இந்த மாதிரி உள்ளவங்களையெல்லாம் போய் வணங்கிட்டு வர்றது வந்து சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அவங்கள போய் வணங்குறதும் சால சிறந்ததாக இருக்கும். அது போக இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தரங்கம்பாடிக்கு பக்கத்தில் திருக்காலச்சேரி அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்கிறது. அது சிவஸ்தலம். அந்த சிவஸ்தலத்தில் போய் சிவனை வழிபட்டுட்டு வர்றது நல்லது. அதுலேயும் வெள்ளிக்கிழமைகளில் போய் ராகுகால நேரத்தில் வழிபடுறது சிறப்பாக இருக்கும். அதை போய் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லா வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் வந்து இந்த திருக்காலாச்சேரியில் போய் வழிபடுறது மாத்திரம் பத்தாது, தான தர்மங்கள் அவசியம் பண்ணணும். அந்த தான தர்மங்கள் பண்ணுறது வந்து படிக்கிற குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஏழை எளிய மக்களுக்கும் படிக்கிற குழந்தைகளுக்கு அதனுடைய யூனிஃபார்ம் துணிகளை வாங்கி கொடுக்கறதும், ஏழை எளியவர்களுக்கு வஸ்திர தானங்கள் அளிக்கிறது. அதாவது பெண்களாக இருந்தால் சேலையும், ஆண்களாக இருந்தால் வேஷ்டி துண்டுகள் வாங்கி கொடுக்கறதும், இதெல்லாம் வந்து பெரிய தர்மம். அப்போ இந்த தர்மங்களை நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த தர்மம் வந்து உங்களை மாத்திரம் இல்லை, உங்களுடைய சந்ததியையும் காக்க செய்யும். அப்போ இந்த தான தர்மங்களை கண்டிப்பாக பண்ணுங்க. இதனால் வரக்கூடிய தொல்லைகள்லாம் நீங்கி உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாகும். அதனால் இதை பண்ணிக்கிறங்க. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் ராகு கேது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. முதல்ல வந்து ராகுவினுடைய மாற்றங்கள் ஏற்றங்கள் என்னன்றதை பார்ப்போம். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இளைய சகோதரர் கூட சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை ராகு பார்க்கறதுனால குழந்தைகள் மூலியமாக அபரிமிதமான யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசியே பார்க்கறதுனால உங்களுடைய உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் 11/5/2025க்கு மேலே வந்து குருவின் பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய முயற்சிகள், வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எழுத்து பணியில் இருக்கக்கூடிய கலை இதில் இருக்கவங்க நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம். இந்த தனுசு ராசிக்காரர்கள் பொற்கொள்ளர்கள், அதை தவிர பொன் வியாபாரம் செய்கிறவர்கள், அதாவது கோல்டு ஸ்மித்து, கோல்டு மர்ச்சன்ட்ஸ், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். ப்ரொஃபஸர்ஸ், அதாவது குருத்துவம் வாய்ந்த தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த காலகட்டத்தில் வரும். எல்லா விதமான முயற்சிகளும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். கேதுவினுடைய ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் மூலியமாக தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவர்கள் கிடைக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் வந்து அவர்கள் எடுத்தது இருக்காது. அதை விட கொஞ்சம் கம்மியான கிரேடிங்கில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் தான் கிடைக்கும். தந்தையின், அதாவது தாயின் தந்தை அந்த மாதிரியான, அதாவது முப்பாட்டனார் அந்த மாதிரியான இருக்கிறவர்களுடைய உடல்நிலைக்கு சற்று பிரச்சனை வரும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் போய் உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ராகு கேதுவின் பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்றத்தை கொடுக்கும்.
85 விழுக்காடு ஒரு பெரிய மாற்றத்துடனும் ஏற்றத்துடனும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அமைய போகிறது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம். Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.